மார்ச் இருபது, தவக்காலம் ஐந்தாம் வாரம், புதன். முதல் வாசகம். தம் தூதரை அனுப்பி தம்முடைய ஊழியர்களை மீட்டார். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம், பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் பதினான்கு முதல் இருபது, இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி எட்டு. அந்நாட்களில் நெபுகத்நேசர் அவர்களை நோக்கி, சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபத்நேகோ, நீங்கள் மூவரும் என் தெய்வங்களை வணங்கவில்லை என்பதும் நான் நிறுவிய பொற்சிலையை பணிந்து தொழவில்லை என்பதும் உண்மைதானா? இப்பொழுதாவது எக்காளம், நாதசுரம், யாழ், கின்னரம், வீணை, பைக்குழல் முதலிய எல்லா வகை இசைக்கருவிகளும் ஒலிக்கக் கேட்டவுடன் நீங்கள் தாள வீழ்ந்து நான் செய்து வைத்துள்ள சிலையை பணிந்து தொழ தயாராய் இருக்கிறீர்களா? தொழாவிட்டால் அந்த நொடியிலேயே எரிகிற தீச்சூளையில் தூக்கி போடப்படுவீர்கள். உங்களை என் கைகளிலிருந்து தப்புவிக்கக்கூடிய தெய்வம் ஒன்று உண்டோ என்றான். சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபத்நேகோ என்பவர்கள் நெபுகத்நேசர் அரசனை நோக்கி பதில் மொழியாக, இதை குறித்து நாங்கள் உமக்கு மறுமொழி கூற தேவையில்லை. அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சுளையினின்று எங்களை மீட்க வல்லவர். அவரே எங்களை உம் கையினின்றும் விடுவிப்பார். அப்படியே அவருக்கு மனம் இல்லாமல் போனாலும், அரசரே, நாங்கள் உம்முடைய தெய்வங்களை வழிபட மாட்டோம். நீர் நிறுவிய பொற்சிலையையும் நாங்கள் தொழப்போவதில்லை. இது உமக்கு தெரிந்திருக்கட்டும் என்றார்கள். இதை கேட்ட நெபுகத்நேசர் அரசன் சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபத்நேகோ ஆகியோர் மீது வெகுண்டெழ அவனது முகம் சினத்தால் சிவந்தது. வழக்கத்தை விட ஏழு மடங்கு மிகுதியாக தீச்சூளையை சூடாக்கும்படி அரசன் கட்டளையிட்டான். பின்னர் சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபத்நேகோ ஆகியோரை கட்டி எரியும் தீச்சூளைக்குள் தூக்கி போடுமாறு தம் படை வீரர்களுள் வலியவர் சிலருக்கு கட்டளையிட்டான். அப்பொழுது நெபுகத்நேசர் அரசன் வியப்புற்று விரைந்தெழுந்து தன் அமைச்சரை நோக்கி, மூன்று பேரைத்தானே கட்டி நெருப்பினுள் எறிந்தோம் என்றான். ஆம் அரசரே என்று அவர்கள் விடையளித்தனர். அதற்கு அவன், கட்டவிழ்க்கப்பட்டவர்களாய் நெருப்பின் நடுவில் நான்கு பேர் உலவுகிறதை நான் காண்கிறேன். அவர்களுக்கோ ஒரு தீங்கும் நேரவில்லையே. மேலும் நான்காவது ஆள் தெய்வ மகன் ஒருவன் போல் தோன்றுகிறானே என்றான். அப்பொழுது நெபுகத்நேசர், சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபத்நேகோ ஆகியோரின் கடவுள் புகழப்படுவாராக. தங்கள் கடவுளைத் தவிர வேறெந்த தெய்வத்தையும் பணிந்து தொழ மறுத்து அரசனது கட்டளையும் பொருட்படுத்தாமல் அவர் மேல் நம்பிக்கை வைத்து தங்கள் உடலை கையளித்த அவருடைய ஊழியர்களை அவர் தம் தூதரை அனுப்பி மீட்டருளினார் என்றான். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். தானியேல் ஒன்று இருபத்தி ஒன்பது முப்பது முதல் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி மூன்று. பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள். எங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் புகழ பெறவும் ஏத்தி போற்ற பெறவும் தகுதியுள்ளவர். மாட்சியும் தூய்மையும் நிறைந்த உம் பெயர் வாழ்த்துக்குரியது. பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள். உமது தூய மாட்சி விளங்கும் கோவிலில் நீர் வாழ்த்த பெறுவீராக. உயர் புகழ்ச்சிக்கும் மிகு மாட்சிக்கும் நீர் உரியவர். கெருபுகள் மேல் வீற்றிருந்து படுகுழியை நோக்குபவரே, நீர் வாழ்த்த பெறுவீராக. நீர் என்றென்றும் புகழப்படவும் ஏத்தி போற்றப்படவும் தகுதியுள்ளவர். பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள். உமது ஆட்சிக்குரிய அரியணை மீது நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் புகழ்ந்தேத்த பெறுவீராக. ஏத்தி போற்ற பெறுவீராக. உயர் வானகத்தில் நீர் வாழ்த்த பெறுவீராக. என்றென்றும் நீர் பாடல் பெறவும் மாட்சியடையவும் தகுதியுள்ளவர். பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து போற்றுங்கள்.
நற்செய்தி வாசகம். மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்கள். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம்மை நம்பிய யூதர்களை நோக்கி, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றார். யூதர்கள் அவரை பார்த்து, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என நீர் எப்படி சொல்லலாம்? நாங்கள் யாருக்கும் ஒருபோதும் அடிமைகளாய் இருந்ததில்லை, நாங்கள் ஆபிரகாமின் வழிமரபினராயிற்றே என்றார்கள். அதற்கு இயேசு, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் அடிமைக்கு நிலையான இடம் இல்லை, மகனுக்கு அங்கு என்றென்றும் இடம் உண்டு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என் வார்த்தை உங்கள் உள்ளத்தில் இடம்பெறாததால் நீங்கள் என்னை கொல்ல முயலுகிறீர்கள். நான் என் தந்தையிடம் கண்டதை சொல்கிறேன், நீங்கள் உங்கள் தந்தையிடமிருந்து கேட்டதை செய்கிறீர்கள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, ஆபிரகாமே எங்கள் தந்தை என்றார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் ஆபிரகாமின் மக்கள் என்றால் அவரைப் போல செயல்படுவீர்கள். ஆனால் கடவுளிடமிருந்து கேட்டறிந்த உண்மையை உங்களுக்கு எடுத்துரைத்த என்னை நீங்கள் கொல்ல முயலுகிறீர்கள். ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே.
நீங்கள் உங்கள் தந்தையைப் போல செயல்படுகிறீர்கள் என்றார். அவர்கள், நாங்கள் பரத்தமையால் பிறந்தவர்கள் அல்ல, எங்களுக்கு ஒரே தந்தை உண்டு, கடவுளே அவர் என்றார்கள். இயேசு அவர்களிடம் கூறியது, கடவுள் உங்கள் தந்தை எனில் நீங்கள் என்மேல் அன்பு கொள்வீர்கள். நான் கடவுளிடமிருந்தே இங்கு வந்துள்ளேன், நானாக வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் இனியவர்களே, இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நல்ல நாள், நன்மை பெறுகிற நாள், மகிழ்ச்சியான நாள், மங்களகரமான காரியங்கள் பல கிடைக்கிற நாள். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும். மார்க் நற்செய்தி ஒன்பது இருபத்தி மூணுலே நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்று நம்ம ஆண்டவர் சொல்கிறார். ஆகவே நாமும் நம்புவோம். இந்த நாளை மிக சிறந்த நாளாக கொண்டாடுவோம். அன்புக்குள்ளே கடவுள் ஒவ்வொரு நாளும் நமக்கு வழிகாட்டுவதற்காக பல்வேறு விதமான செய்திகளை தருகிறார். அதுக்கு இறைவார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். இன்றைக்கு இறைவார்த்தையை வாசிக்கிற போது, திருவெளிப்பாட்டிலே வருகிற அந்த இறைவார்த்தையை வாசிக்கிற போது முதல் வாசகத்திலே மூவரை நமக்கு அருமையான எடுத்துக்காட்டாக தருகிறார். மூன்று விதமான பாடங்களை அவர்களிடமிருந்து நமக்கு கற்றும் தருகிறார். அந்த மூவர் சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத் நேகோ. இந்த மூவர் அன்புக்களை முதல் பாடமாக நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்வது என்ன பாருங்கள். எல்லா சூழ்நிலையிலும் கடவுளிலிருந்து எங்களை எதுவுமே பிரிக்க முடியாது என்று அவர்கள் வைராக்கியமாக இருந்தது. பலவிதமான சோதனைகளை தாருங்கள், துன்பங்களை தாருங்கள், வலிகளை தாருங்கள், தீச்சூளைகளை தள்ளி போடுங்கள், எதுவோ எதுவாக இருந்தாலும் நாங்கள் எங்கள் கடவுளுக்காக ஏற்க தயார், எங்களை யாரும் பிரிக்க முடியாது, எதுவும் பிரிக்க முடியாது என்று அவர்கள் தீவிரமாக இருந்தது. அன்பு தீயால், கடவுள் மீதான அன்பின் தீயால் எரிந்தது நமக்கெல்லாம் மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆக அன்புக்குரியவர்களே, என் கடவுள் மீது எனக்கான விருப்பம் எவ்வளவு? அவருக்கும் எனக்கும் உள்ள உறவு பிரிக்கக்கூடியதா, பிரிக்க முடியாததா என்பதை இன்று ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரோமியர் எட்டு முப்பத்தி ஐந்திலே பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பிலிருந்து எது என்னை பிரிக்க முடியும்? ஆடையின்மையா, வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, துயரா, பட்டினியா, சாவா? எதுதான் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை பிரிக்க முடியும்? எதுவுமே என்னை பிரிக்க முடியாது. பாருங்கள், மிக ஆழமான அடர்த்தியான பாடம். கிறிஸ்துவின் அன்பிலிருந்து எதுவுமே என்னை பிரிக்க முடியாது. பாருங்கள், நாம் எளிதாக கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரித்துக் கொள்கிறோம். ஒரு நபர் அவர் மீதான பற்று நம்மை பிரிக்கிறது, ஒரு பொருள் அதன் மீதான பற்று நம்மை பிரிக்கிறது. இன்றைக்கு நாம் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து ஒருபோதும் பிரியக்கூடாது. அதற்காக அவர்கள் கற்றுத்தருகிற முதல் பாடத்தை படிப்போம். இரண்டாவது பாருங்கள், அவர்கள் சொல்வது, தீச்சூளையிலே எரியப்பட்ட அவர்கள் சொல்வது, எங்கள் ஆண்டவர் நல்லவர், வல்லவர், அவர் மேன்மை மிக்கவர் என்று சொல்லி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை மிகப்பெரிய விதத்தில் நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. துன்பத்திலே துன்பத்திலே இறைவன் நல்லவர் என்று கை உயர்த்தி அவரை வாழ்த்துவது, அவரை போற்றுவது. நம் வாழ்விலும் பல துன்பங்கள் வருகிறது, பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் நாம் இப்படி சொல்வதில்லை. இக்கட்டான நெருக்கடியான நேரத்தில் நாம் சொல்வதில்லை. ஆக அன்புக்குள்ளே அந்த மூவர்கள் தருகிற முக்கியமான பாடம், துன்பத்தில் நெருக்கடியில் உடைந்த நேரத்தில் என் ஆண்டவர் நல்லவர், அவர் இனியதை தருவார், கெட்டதை தீயதை தரமாட்டார் என்ற அந்த வாக்குறுதி, அந்த உறுதிமொழி கண்டிப்பா நமக்கு வேண்டும். மூன்றாவது பாருங்கள், இவர்கள் கொண்ட விசுவாசம் அங்கிருந்த நபர்கள் எல்லாரையும் மெய்சிலிர்க்க வைக்கிறது. இறைவன் மீது பற்றுறுதி கொள்ள மற்றவர்களை அது இழுத்து வருகிறது. நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை மற்றவரை இழுத்து கொண்டு வர வேண்டும். மற்றவர்களை கிறிஸ்துவின்பால் உயர கொண்டு வருவதற்கு அது உறுதுணையாக இருக்க வேண்டும். இவர்கள் கொண்டிருந்த அந்த ஆழமான நம்பிக்கை மற்றவர்களையும் இங்கே இழுத்து வருகிறது. கடவுளை மெய்சிலிர்த்து பார்க்க வைக்கிறது. எல்லோரும் வியந்து பார்க்கிறார்கள், இவருடைய கடவுள் எப்படி இருப்பார் என்று சொல்லி எல்லோரும் வியந்து பார்க்கிறார்கள். நாம் கொண்டிருக்கிற நம்பிக்கை மற்றவர்களையும் நம் கடவுளை பற்றி பெருமையாக நினைக்க வைக்க வேண்டும், பெருமையாக பார்க்க வேண்டும், வியந்து பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு நாம் முயற்சி எடுக்கிற போது நம் வாழ்வு சிறப்பாக இருக்கும். ஆகவே இந்த மூன்று பாடங்கள் இன்றைக்கு தேவையானது. சிறப்பாக இந்த மூவரிடந்து கற்று நாம் தெளிவை பெறுவோம். ஆண்டோர் மீதான நம்பிக்கையிலே தொடர்ந்து வளர்வோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. என்னோடு சேர்ந்து ஜெபிப்போமா? பேரிரக்கமுள்ள இறைவா, இந்த நல்ல தருணத்திலே நாங்கள் நலமாக வளமாக வாழ்வதற்காக சிறப்பான மூன்று பாடங்களை தந்தீர். இது அனைத்துமே எங்களுக்கு தேவையானது, நல்லது, எங்கள் வாழ்விற்கு உகந்தது. சிறப்பாக படித்து நாங்கள் வளம் பெறுவோமாக. எங்கள் வாழ்வை உமக்கு பிரியமான வாழ்வாக அமைத்துக் கொள்வோமாக. இந்த நாளில் மிக அருமையாக உழைப்போமாக, நல்ல காரியங்கள் செய்வோமாக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.